குறைஞ்சபட்சம் மாதம் நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாம். என்னோட லைஃப்பில் என்னோட பிராண்டை நானே கிரியேட் பண்ணுற அளவுக்கு தகுதி ஆகிட்டேன்.
ரொம்ப நாளாகவே ஒரு Tea Shop open பண்ண யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆனால் எதுவுமே செய்ய முடியாமல் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டும் வரீங்களா? மனசுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு காலத்தை கழிச்சிட்டு இருக்கீங்களா? Tea Shop தொடங்க பயமாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கையில் பணமும் இல்லை, நல்ல அனுபவமும் இல்லை, எதிர்காலத்தை நினச்சாலே பயமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துடுச்சுங்க. மறக்காமல் கீழே இருக்கிற கால் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் கையில் இருக்கிற காசை வச்சு கடனை வாங்காமல் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு லோ காஸ்ட்டில் Tea Business Training Coach நடத்திட்டு வரோம். ஆர்மியில் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா குடும்ப சூழ்நிலை காரணமாக ஜாப் ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணி டோட்டலாக லாஸ் ஆகி செஞ்சுட்டு இருந்த ஜாபும் போய் கடைசியாக இருந்த வீடு வாசல் எல்லாமே இழந்து தன்னம்பிக்கை மட்டும் இழக்காமல் ஒரு வருஷமாக மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் ஃபோர் பிஎம் டீ கார்னு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி ஒன்றரை வருஷத்தில் மூணு அவுட்லெட் ஓப்பன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வரோம். ஒரே மிஷினரியில் இருபதுக்கு அதிகமான டீ வகைகள், ஐந்து வகையான காஃபி, இருபதுக்கு மேற்பட்ட சூப் வகைகள் குறைஞ்ச நேரத்தில் எப்படி செய்கிறதுன்னோ, அது மட்டும் இல்லாமல் நூறு ப்ளஸ் வகையான snacks and milk shake, mojito, lassi வகைகளும் இருக்குங்க. ஒரு டீ மாஸ்டர் இல்லாமல் பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணுறதுனோ, நேம் அண்ட் லோகோ கிரியேஷனில் தொடங்கி மார்க்கெட்டிங், பிராண்டிங்னு ஒரு பிஸ்னஸை எப்படி சக்ஸஸாக ரன் பண்ணுற எல்லா விஷயங்களும் சொல்லித்தந்து லைஃப் டைம் சப்போர்ட்டும் செஞ்சு தரோம். கூடவே ரா மெட்டீரியல் அண்ட் மிஷினரி சப்போர்ட்டும் வந்து சப்ளை பண்ணி தரோம். மேலும் உடல் ஊனமுற்றோர் மற்றும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு வந்து சலுகைகள் உண்டு. எங்களுக்கு கீழே இருக்கிற கால் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. இப்படிக்கு four P M Tea Corner, change your life with tea.
Franchisee franchisee brand பிராண்டுன்னு எல்லா எல்லாரும் போகிறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சின்ன ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தாலும் நம்மளும் ஒரு பிராண்ட் ஆகலாம். அது யாரும் இங்கே சொல்லித் தரதுக்கு இல்லை. வெளியே ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு சொல்லித்தர விஷயத்த இவங்க வெறும் அஞ்சாயிரத்தில் சொல்லித் தராங்க. Marketing, logo designing, area selecting, complete ட்ரைனிங்கோட marketing strategy சொல்லித் தராங்க. லாங் இருந்து வந்து தங்கிக்கிற மாதிரி இங்கே வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க இங்கே வந்து நூறு வகையான டிஷ்ஷை ப்ராக்டிக்கலாக இங்கே செஞ்சு நான் கற்றுக்கிட்டேன் எப்படி செய்யணுன்ட்டு. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. நல்ல ட்ரைனிங்கும் நல்ல சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. நம்பி வரலாம், சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க.